பிரதமர் மோடி அவர்கள் வாயை திறந்தாலே விதவிதமாக வடை சுடுவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது யார் தெரியுமா? teleprompter தான். ஊரில் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த மீட்டிங் அட்டன் பண்ணாலும் சரி, எந்த வெளிநாட்டு மீட்டிங் அட்டன் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கான்ஃபரன்ஸில் பேசினாலும் சரி, ஐயா மோடி அவர்கள் teleprompter இல்லாமல் போகவே மாட்டார். ஆனால் அதே teleprompter தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களை மாட்டி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம்னு பார்க்கும்போது, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வழக்கம் போல தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிச்சுட்டு தேசிய கீதம் தான் பாடணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் புறக்கணிச்சுட்டு போனார் இல்லையா, அந்த விஷயம் பேசு பொருளாகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்தியா முழுக்கவே பிரதமர் மோடி அவர்களுடைய வீடியோ ஒன்று வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குது. அது என்ன வீடியோன்னு பார்க்கும்போது, டெல்லியில் இருக்கிற ரோஹிணி அப்படிங்கிற பகுதியில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மேடையில் பேசிட்டு இருக்காரு. அவரு வீறு கொண்டு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் பார்த்து வாசிச்சுட்டு இருந்த teleprompter ஆஃப் ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான், உலகமே நின்று போன மாரி பயந்த பிரதமர் மோடி அவர்கள் அதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாம அங்கேயும் இங்கேயும் பப்பரப்பான்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ தான் வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது. அதுலயும் பாருங்க, teleprompter ஆஃப் ஆனோடனே இவரே பேசுறதையே நிறுத்திட்டாரு, முழிச்சிட்டு இருக்கிறாரு. இதை சமாளிக்கிற வகையில அப்படியே கேமராவை மோடி கிட்ட இருந்து மக்கள் பக்கமா திருப்பி விட்டுட்டாங்க. ஆனா இவங்க என்ன சமாளிச்சாலும் இப்போ பிரதமர் மோடி அவர்கள் teleprompter இல்லாம ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு அப்படிங்கிற விஷயம் மற்றும் ஒரு முறை நிரூபணமாக இருக்குதுங்க. இந்த வீடியோ தான் இன்னைக்கு வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பல்வேறு நபர்களும் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டு எம்பியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் teleprompter ஸ்டாப் விஸ்வகுரு ஷாக்டு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி பதிவு போட்டிருக்கிறாரு. அது வேணா உண்மைதாங்க. நான் தான் விஸ்வகுரு, நான் கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன், நான் தான் இந்த உலகத்தையே காப்பாத்த போறேன் அப்படின்னு பேசிட்டு இருந்த மோடி அவர்களை அவர் நம்பிக்கிட்டு இருந்த டெலிபிராம்டரே அவரை காப்பாத்தாம கைவிட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவர் இப்படி தடுமாறிட்டு இருக்கிற வீடியோவை போட்டு காங்கிரஸ் உடைய யூடியூப் சேனல்ல teleprompter காஃபி பிரேக் எடுத்துக்கிச்சு, ஆனா மோடி அவர்கள் உடனே மௌனத்துக்கான கலையை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி பதிவிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த விஷயத்த தேர்தல் பிரச்சாரமாவே மாத்திருக்கிறாங்க. bjp எப்படி டெல்லியில தோத்து போச்சோ அதே மாதிரி மோடியோட டெலிபிராம்டரும் டெல்லியில தோத்து போச்சுங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருக்காங்க. மேலும் அண்மை காலங்களில் பிரபலமா அறியப்பட்ட காங்கிரஸ் கேரளா ஐடி என்ன போட்டிருக்காங்கன்னா, teleprompter பேசிட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆயிருச்சு, அதை தொடர்ந்து மோடியால ஒரு வார்த்தை கூட பேச முடியல, மோடி தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. ஆனா பிரதமர் மோடிய டெலிபிராம்டரும் அவருடைய ஸ்கிரிப்ட் ரைட்டரும் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருக்காங்க. மேலும் இன்னொரு பக்கம் குருதாத் அப்படிங்கிற ஐடியை பார்க்க முடிஞ்சது. அந்த ஐடி என்ன போட்டிருந்துச்சுன்னா, teleprompter stop, Modi stop, camera angle changed, lights camera action அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருக்காங்க. இந்த ஐடி யாருன்னு போய் பாத்தீங்கன்னா bjp தலைவராகவும் பிரதமர் மோடிக்கு நேரெதிராகவும் செயல்பட்டு இருக்கிற சுப்பிரமணியம் சுவாமியோட ஃபாலோவர் அப்படின்னு சொல்லி இந்த ஐடியில போட்டிருக்குது. சோ இப்படி எல்லாரும் வரிசையா கலாய்ச்சிட்டு இருக்கிற சமயத்துல தான் மேற்கு வங்காள எம்பியான மஹுவா மொய்த்ரா அவர்கள் பிபிசிக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில பிரதமர் மோடி அவர்கள் teleprompter இல்லாம ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாருங்க, அவரை நோக்கி கேள்வி எழுப்புனா அவருக்கு பதில் சொல்ல கூட தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோ இப்ப ஷேர் ஆயிட்டு இருக்குதுங்க. மோடியோட teleprompter ஆஃப் ஆகி அவரு அவமானப்பட்டது முதல் முறை கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு teleprompter ஆஃப் ஆயிருக்குது. அப்போ மோடி மட்டும் அவமானப்படல, ஒட்டுமொத்த இந்திய நாடுமே அவமானப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல world economic forum அப்படிங்கிற அமைப்பு நடத்தின ஒரு நிகழ்ச்சியில வீடியோ கான்பரன்சிங் மூலமா மோடி அவர்கள் பேசுறாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு teleprompter ஆஃப் ஆகவும் அவருக்கு என்ன பேசுறதுனே தெரியல. டக்குன்னு அங்கங்க திரு திருன்னு முழிக்கிறாரு. காதுல ஹெட்போன் மாட்டி அதுலயாவது யாராவது பேசுவாங்களான்னு பாக்குறாரு. கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு திருப்பி ஏதோ ஏதோ பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த கூத்தையெல்லாம் ஆப்போசிட்ல இருக்கிற வெளிநாட்டு வாழ் நிர்வாகி பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு. ஆக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே மோடி இப்படிப்பட்ட அசிங்கத்தை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது நாட்டுக்கே மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவை குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே rahul gandhi என்ன சொன்னார்னா, இவருடைய teleprompter கூட இவர் சொல்ற பொய்யை தாங்கிக்க முடியாம இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனா இதெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, நான் எவ்வளவுதான் அவமானப்பட்டாலும் நான் தொடர்ந்து இப்படியே தான் பேசிட்டு இருக்க போறேன் அப்படிங்கிற வகையில தான் அதுக்கு பின்னாடியுமே எல்லா நிகழ்ச்சியிலையும் சைட்ல ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஒரு ப்ராம்ப்டர் டிஸ்பிளே வச்சு அதை படிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதே நிலைமை தான், டெல்லி ரோஹிணி பகுதிக்கு போகும்போது அதே நிலைமை தான். இதை தாண்டி பலரும் முன்வைக்கிற கேள்வி என்னன்னா, அது எப்படிங்க நாட்டுக்கு பிரதமரா இருக்கிற மோடி அவர்கள் ஒரு சின்ன teleprompter நம்பியா வருவாரு? அந்த teleprompter நின்ன உடனே அவர்கிட்ட இருந்த வார்த்தையே வரலையே, ஏன் அவரால் தொடர்ந்து பேச முடியல? teleprompter நின்னு போனது நின்னு போகட்டும், நம்ம ஒரு சில செகண்டுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியா சில வார்த்தைகளை கூட ஏன் மோடி பேச முடியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதையும் மேற்கோள் காட்டி, பால் பொங்கும் பச்சை தண்ணி எப்படிங்க பொங்கும், அவர்கிட்ட சொந்தமா கருத்து இருந்தா தானே பேசுறதுக்கு வரும், அவரே ஸ்கிரிப்ட் ரைட்டரை வச்சுக்கிட்டு teleprompterல ஓட விட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு நீங்க பேசணும் பேசணும் எதிர்பார்த்தா எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சோ பிரதமர் மோடி அவர்கள் தனக்கு சொந்தமான அறிவை நம்பாம teleprompterரை நம்பியே போறாரு அப்படிங்கிறது மற்றும் ஒரு முறை நிரூபணமா இருக்குது. teleprompter இல்லாம என்னால ஒரு வார்த்தை கூட பேச முடியாது அப்படிங்கிறத மோடி மறுபடியும் நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பிரதமராகி நேருவோட சாதனையை சமப்படுத்திட்டாரு. இனிமேலும் அவர் தான் நிரந்தர பிரதமர் அப்படின்னு சொல்லி சங்கிகள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மூன்றாவது முறையா பிரதமரான மோடிக்கு இப்பவும் கூட teleprompter இல்லாம பேச முடியல. இவர் ஏன் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த மாட்டாரு அப்படிங்கிறது இதுல இருந்தே வெட்ட வெளிச்சமா தெரியுதுங்க. ஒரு நாட்டுடைய பிரதிநிதி அப்படிங்கிற அடிப்படையில பத்திரிகையாளரை சந்திக்கிறது அப்படிங்கிறது அடிப்படையான விஷயம், ஜனநாயக பூர்வமான விஷயம். ஆனா முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு அடுத்து கடந்த பத்து வருடங்கள்ல ஒரு வாட்டி கூட பிரஸ் சந்திக்காத பிரதமரா மோடி அவர்கள் இருந்துகிட்டே இருக்காரு. ஆனா தேர்தல் சமயத்துல மட்டும் விதவிதமான இன்டர்வியூ கொடுக்கறது, செய்தி சேனல்கள்ல இருக்கிற நாலு ஆங்கர்ல கூப்பிட்டு வச்சு விதவிதமா கதை பேசுறது, நடிகர் நடிகைகள் இயக்குநர்களை கூப்பிட்டு பேசுறது அப்படின்னு அவருக்கு சாதகமான சூழல்ல மட்டுமே பிளான் பண்ணி ஸ்கிரிப்ட் பண்ணி பிரதமர் மோடிக்கு துதிப்பாடுற வகையில தான் அந்த இன்டர்வியூ நடந்துட்டு இருந்துச்சு. அதை தாண்டி பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு வாட்டி கூட நடக்கல அப்படின்னு தான் சொல்லணும். பாவம் பத்திரிகையாளர் சந்திப்புக்கெல்லாம் teleprompter வராது பாருங்க. அப்படியே இருந்தாலும் teleprompterக்கு ஏத்த மாதிரிலாம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல, வந்தா சிக்கிக்குவார்ல, அதான் அந்த பயம்தான் பத்திரிகையாளர்களை சந்திக்க விடாம பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சங்கிகள்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்னங்க சும்மா சும்மா பத்திரிகையாளர் சந்திப்புலாம் பேசிட்டு இருக்கிறீங்க? பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு வாட்டி நாடாளுமன்றம் கூடும் போதும் பிரஸ் முன்னாடி நின்று பேசிட்டு தான் போயிட்டு இருக்காரு. வேணும்னா பாருங்க, அவர் பேசிட்டு இருக்கும் போதே முன்னாடி டிவி சேனல்ஸோட மைக்கெல்லாம் இருக்கும். இதுக்கு பேர் பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுக்கறதுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம லைவாவே பார்த்துருக்கிறோம், உண்மையாலுமே அங்க டிவி மைக்ஸ் தான் இருக்கும். ஆனா பத்திரிகையாளர்கள் எங்க நிற்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு அடிக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. சேனல்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு பத்திரிகையாளர்கள்லாம் ரொம்ப தூரத்துல நிக்க வச்சுக்கிட்டு, கேமராக்களை ரொம்ப தூரமா நிக்க வச்சுக்கிட்டு இவரு மட்டுமே பேசிட்டு போறதெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பான். இதெல்லாம் நம்ம நம்பணுமா? அதை தாங்க சங்கிகள்லாம் எதிர்பார்க்கறாங்க. இந்த சமயத்துல மோடிக்கெல்லாம் முன்னோடியா ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, அமித்ஷாவுடைய மகனான ஜெய்ஷா அவர்கள் தான். கிரிக்கெட்டுக்கு முற்றிலும் சம்பந்தமே இல்லாத ஜெய்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து கிரிக்கெட் சார்ந்த அமைப்புகள்ல பல்வேறு பதவிகளை வகிச்சிருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியா பிபிசியோட செயலாளர், இப்போ ஐசிசியோட தலைவராகவும் மாறி இருக்கிறாரு. அவரு பிசிசிஐயோட செயலாளராக இருக்கும்போது ஒரு வீடியோ கான்பரன்சிங்ல டெலிபிராம்டரை பார்த்து கூட வாசிக்க தெரியாம வளர வச்சிட்டு இருந்தாரு. அந்த வீடியோவை இப்ப ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ மக்களையும் பத்திரிகையாளர்களையும் எதிர்கொள்ள தைரியம் இல்லாத இது போன்ற தலைவர்கள் எல்லாமே டெலிபிராம்டரை வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறத தான் பார்க்க முடியுது. அந்த விஷயத்தை தான் இன்னைக்கான சம்பவம் நமக்கு திரும்பவும் காட்டி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனவே விஸ்வகுரு இப்போ teleprompter குருவா மாற்றப்பட்டிருக்கிறாரு. இனிமேலாவது teleprompter நம்பாம ஒரு பத்து நிமிஷமாசி இவரா பேசுவாரா அப்படிங்கிறதெல்லாம் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.